அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். திதிகளை பற்றி சில தெரியாத ரகசியங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. நீங்க பிறந்த திதி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்ப நீங்க பிறந்த திதி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. திதி என்று சொன்னால் பணம். பிறந்த திதியை வைத்துத்தான் விதியை மாற்ற முடியும். பிறந்த திதியை வைத்துத்தான் விதியை மாற்ற முடியும். அந்த வகையில் என்ன சொல்றான்னா, திதியை மொத்தம் 5 வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. திதியை 5 வகையாக பிரிச்சுட்டாங்க. இந்த 5 வகைக்கும் 5 பஞ்சபூதத்தை கொடுத்துருக்காங்க. 5 வகைக்கும் 5 விதமான பஞ்சபூதத்தை கொடுத்துருக்காங்க. அப்ப நாம் பிறந்த திதி எந்த பூதத்தை சேர்ந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த பூதத்தை நாம் அதிகமாக இயக்கம் பண்ணணும். அதற்குண்டான பொருளை நாம் அதிகமாக இயக்கம் பண்ணும்போது நாம் சிறப்பான ஒரு வாழ்க்கைக்கு கண்டிப்பாக கஷ்டமில்லாத வாழ்க்கைக்கு போக முடியும். எல்லாருமே சங்கடங்கள் பிரச்சனைகள் தன்மையில தான் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்காங்க. சங்கடங்கள் பிரச்சனைகள் மாட்டிக்கிடுறது, போய் மாட்டிக்கிட்டு என்ன சொன்னா அதுலேருந்து எப்படி வெளியே வர்றது அப்படிங்கிறது தெரியாம தான் எல்லாம் போய்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பிரதமை, சஷ்டி, ஏகாதசி இது எல்லாம் ஒரே கேரக்டர் உடையது. பிரதமை, சஷ்டி, ஏகாதசி இந்த திதிகள் மூன்றும் நெருப்பு சார்ந்தது. இப்போ ஒரு பிரதமையில் பிறந்தவரோ சஷ்டியில் பிறந்தவரோ ஏகாதசியில் பிறந்தவரோ டெய்லி போய் கோயிலில் ஒரு சூடத்தை, சாதாரணமாக ஒரு பிள்ளையார் கோயிலில் போய் ஒரு சூடத்தை பொருத்தி வைத்து நீங்கள் சாமி கும்பிட்டீர்கள் என்று சொன்னால் அதோடைய பலன் அபரிதமாக இருக்கும். உண்மையான உண்மைதான். ஏன்னா அப்போ உங்க திதி என்ன சொன்னா ஆக்டிவேஷன் ஆகும். துதியை, சப்தமி, துவாதசி, அதாவது 2வது திதி, 7வது திதி, 12வது திதி, இந்த மூன்றும் மண். அப்ப எந்த ஒரு மனிதன் துவிதியை திதியிலும் சப்தமி திதியிலும் துவாதசி திதியிலும் கோவிலுக்கு போய் அந்த தெய்வங்களுக்கு சந்தனம், சந்தனத்தை நல்லா கரைச்சி, நல்லா கட்டியாக கரைச்சி சந்தனம் வைத்து குங்குமம் வச்சு கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய திதி, நீங்கள் பிறந்த திதி ரெண்டாவது திதியாகவோ ஏழாவது திதியாகவோ 12வது திதியாகவோ இருந்தால் உங்களுடைய விதியை சந்தனத்தை, சந்தனம் என்று சொன்னால் மண், சந்தனம் என்பது மண். அந்த மண்ணை வந்து என்ன சொன்னான்னா தெய்வத்தின் நெற்றியில் வைத்தாலோ, இப்போ நம்மளே இருக்கோம் அப்படின்னா வந்து நெத்தியில சந்தனம் பூசிக்கலாம்ல, சந்தனத்தை நெத்தியில வந்து வைத்து கொள்ளலாம். அப்ப துவிதியை சப்தமி துவாதசி திதிகளில் பிறந்தவர்கள், இது வளர்பிறையா இருந்தாலும் தேய்பிறையா இருந்தாலும் நெத்தியில் இத்தனைக்கான சந்தனக்கீற்றை வைத்து பாருங்கள். உங்களுடைய திதியோடைய ஆக்டிவேஷன் ரொம்ப அழகாக இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் சக்சஸ் ஆயிருவீங்க. அதற்கடுத்து திருதி, மூணாவது திதி, எட்டாவது திதி, அதுக்கடுத்து திரையோதசி திதி. திரையோதசி திதி. அப்ப 3, 8, 13, 13வது திதிகள் ஆகாய பூதத்தை சார்ந்தது. அப்ப ஆகாய பூதம் என்பது என்ன சொன்னோம்னா பூக்கள். ஆகாய பூதம் என்பது பூக்கள். அப்ப திருதியை திதியிலும் அஷ்டமி திதியிலும் திரையோதசி திதியில் போய் பிறந்தவர்களும் தெய்வத்திற்கு பூவை போட்டு வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய காரியங்கள் 100% வந்து கண்டிப்பாக சக்சஸ் ஆயிரும். இதை பரிசித்து பாருங்கள். சதுர்த்தி திதியில் போய் பிறந்தவர்களும் நவமி திதியில் போய் பிறந்தவர்களும் சதுர்த்தசி திதியில் போய் பிறந்தவர்களும் இவருடைய திதியோடைய பூதம் ஜலம். அப்ப சதுர்த்தி திதியில் போய் பிறந்தவர்கள், நவமி திதியில் போய் பிறந்தவர்கள், சதுர்த்தசி திதியில் போய் பிறந்தவர்கள் தெய்வங்களுக்கு பன்னீர் அபிஷேகம் அல்லது தண்ணீர் அபிஷேகம் அல்லது இளநீ அபிஷேகம், இதை நீங்கள் அடிக்கடி பண்ணி பார்க்க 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 உங்களுடைய திதி நன்றாக வேலை செய்யும். அப்ப 4வது திதி, 9வது திதி, 14வது திதி, 4, 9, 14வது திதி நீர் சார்ந்த திதி. இது வந்து வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா, இந்த திதியில் போய் பிறந்தவர்கள் ஜல அபிஷேகங்களை தெய்வங்களுக்கு பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக சக்சஸ் ஆயிருவாங்க. இதெல்லாம் மைண்ட் அவுட்டா உள்ள விஷயங்கள், அவ்வளோ ஈஸியாக ஞாபகத்துக்கு வராது. பணம் வேணும்னா இதை செய்யுங்க, பொருளாதாரம் வேணும்னா இதை செய்யுங்க. இது ரொம்ப சிம்பிளானது தானே. அதற்கடுத்து பஞ்சமி, தசமி, பௌர்ணமி, இது வந்து காற்று ஆதிபத்தியம் உடையது. பஞ்சமி, தசமி, பௌர்ணமி இது காற்று ஆதிபத்தியம் உடையது. அப்ப காற்று என்று சொன்னால் புகை. இவர்கள் பத்தி பொருத்துவதன் மூலமாகவும் சாம்பிராணி பொருத்தி வழிபாடு பண்ணுவதன் மூலமாக, பத்தி பொருத்துவதன் மூலமாகவும், சாம்பிராணி பொருத்துவதன் மூலமாகவும், அலுவலகத்தில் அல்லது வீட்டில் வந்து என்ன சொன்னா சாம்பிராணி புகை போடுவதன் மூலமாகவும் இவருடைய கர்மாக்கள் வந்து கண்டிப்பாக குறையும். இதை நடைமுறைப்படுத்துங்க. இதை நடைமுறைப்படுத்தி பார்க்க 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 என்ன சொன்னா கர்மாக்கள் என்பது வந்து கண்டிப்பாக குறைஞ்சிடும். அப்ப திதிகளின் விவரங்களில் நம்ம திதி என்ன பஞ்சபூத சக்தியை சார்ந்தது, அதற்கு என்ன வழிபாட்டு பொருளை வைத்து வழிபாடு பண்ணினோம் என்று சொன்னாலே 1000 வீடியோ போடலாம். ஆனால் நீங்கள் உங்களுக்கு விருப்பமானதை 10 விதமான உணவுகள் வச்சிருக்காங்க. நமக்கு பூரி பிடிக்குன்னா பூரி தான் சாப்பிட்றோம், சிக்கன் குஸ்கா பிடிக்குன்னா குஸ்கா தான் சாப்பிட்றோம். இதைத்தான் ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்களே. 1000 வீடியோ போடணும். டெய்லி ஒரு 4 வீடியோ போடுறதுனால தேடி பிடிச்சி ஏதாவது ஒன்று மக்களுக்கு வந்து கிளிக் ஆகக்கூடிய ஒரு அளவில் என்னது இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, பணம் சார்ந்த விதத்தில் ஒரு மனிதன் போராட்டம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் திதியை பிடி விதி மாறும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த திதி என்ன ஆதிபத்தியமுடைய பஞ்சபூதம் என்பது நமக்கு தெரிந்து விட்டது என்று சொன்னால் நாம் கண்டிப்பாக சக்சஸ் ஆயிடுவோம். அப்ப இந்த ஐமூணா 15 திதிகள் வளர்பிறையில் பிறந்தாலும் தேய்பிறையில் பிறந்தாலும், இப்ப இதே வந்து என்ன சொன்னா பஞ்சமி தசமி அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிடுங்க. அமாவாசை வந்து எப்பயுமே காற்று ஆதிபத்தியத்தில் தான் வரும். பௌர்ணமி காற்று ஆதிபத்தியத்தில் தான் வரும். அப்ப பிரதமை சஷ்டி ஏகாதசி நெருப்பு திதிகள், துவிதியை சப்தமி துவாதசி மண் திதிகள், திருதியை அஷ்டமி திரையோதசி திதி இது வந்து ஆகாய பூதத்தை சார்ந்தது. சதுர்த்தி நவமி சதுர்த்தசி திதி வந்து ஜலம் சார்ந்த விஷயத்திற்கு உண்டானது. பஞ்சமி தசமி பௌர்ணமி காற்று ஆதிபத்தியம் உடையது. இதை இப்படி நீங்கள் வந்து இதற்குண்டான அந்த நெருப்புக்கு தீபம் ஏற்றலாம், மண்ணுக்கு சந்தனம், ஆகாயத்திற்கு வந்து பூவு, நீருக்கு வந்து ஜலம், காற்றுக்கு வந்து என்ன சொன்னா சாம்பிராணி புகை, இவ்வளவுதான். பிடித்து ஒவ்வொருத்தரும் தங்களுடைய இலகுவாக இதை வீட்டில் வச்சே செஞ்சுக்கலாம். எங்கேயும் போய் செய்யணுங்கிற அவசியங்கள்லாம் கிடையாது. வீட்டில் வச்சே ஒவ்வொருத்தரும் செய்ய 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 என்ன சொன்னாலும் வாழ்க்கையில் வந்து போராட்ட களத்திலிருந்து கண்டிப்பாக தப்பித்துக் கொள்வீர்கள். பரிசித்து பாருங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.